வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். யாழ்ப்பாண மாநகர சபை இன்னும் கூட்டப்பட இல்லை. அதுக்கான பிரியத்தனமும் அதுக்கான போராட்டமும் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு சுமந்திரன் தன்னுடைய ஆத்திரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நோக்கி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது, நீங்கள் நீங்கள் நிற்கிற நிலையில பார்க்க கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு எண்ணுக்கணக்கு இல்லாத ஆக்களை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு என்னோட போட்டி போடுறீங்களோ, நாங்கள் தனியத்தான் நிற்கிறோம், நாங்கள் எவரிடம் ஆதரவு கேட்டு போகவில்லை என்று சொல்கிறார். இப்போ டக்ளஸ் தேவானந்தாட்ட போய் கேட்டு போனது என்னென்னு தெரியல. அதை வந்து சிவஞானம் சொல்கிறார், சி வி கே சிவஞானம் சொல்கிறார், நாங்கள் வந்து கூட்டணி அமைக்கவில்லை, நாங்கள் ஆதரவு கேட்டு போகிறோம் என்று சொல்லி சொல்கிறார். ஆதரவு என்று சொல்றது ஒரு இணை இணக்கப்பாட்டோட போகிறது. நாங்கள் பதிமூன்று பேர் இருக்கிறோம், உங்கள்கிட்ட நாலு இருக்குது, நாங்கள் நாலு பேரும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்குறோம் என்று சொல்றது ஒரு சம்பிரதாய முறைப்படி சொல்றதை தவிர அது ஒரு கூட்டணி மாதிரி தான். நாளைக்கு வந்து ஒரு மேயரை தெரிவு செய்தாச்சுன்னு வைப்போம். தமிழரசு கட்சியிலே ஒரு மேயர் தெரிவாகிட்டார் என்று வைப்போம். அந்த மேயரை கொண்ட்ரோல் முழுக்களும் தமிழரசு கட்சியில தான் இருக்குது. இன்னொரு கட்டத்தில் வந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு பாலம் கட்டுப்படுது, அல்ல ஒரு கொண்டா கொண்டு செய்யப்படுது, ஏதோ ஒரு தேவை என்று இருக்குது. அந்த தேவையிலே இந்த மேயருடைய கையெழுத்து தேவை என்று சொன்னோன்னே டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்வார்னா அந்த போம் எல்லாத்தையும் பூர்த்தி செய்து போட்டு ஒரு ஆள்கிட்ட அடித்து சொல்லி விடுவார், இந்த நான் மேயரோட டெலிஃபோன் கதைக்கிறேன், நீங்கள் போய் கையெழுத்து வாங்கி கொண்டு வாருங்க அப்படின்னு. அங்கே போனோடனே தமிழரசு கட்சிக்கு ஒவ்வாததும் அல்லது சட்டத்துக்கு விரோதமானதுமாக கூடியதாக சில விஷயம் அந்த போமில் இருக்கண்டு வைப்போம். அது மறுக்க முடியாது. அதை கடைஞ்சி ஒரு மாதிரி மூடி முழுகி பூச்சி பூசி முழுகுவோம் என்று சொல்லி போட்டு கையெழுத்து வச்சிச்சு கொடுக்க வேண்டிய இக்கட்டான நிலைக்கு அந்த மேயர் தள்ளப்படுவார். ஏனென்றால் இல்லை என்று சொன்னால் மேயர் பதவி இல்லாமல் போயிடும். ஒரு இரண்டு மூன்று இடங்கள்ல டக்ளஸ் தேவானந்தா அவனுடைய கோரிக்கைகள் மறுக்கப்படுமா இருந்தால் டக்ளஸ் தேவானந்தா என்ன செய்வார் என்றால், நாங்கள் ஆதரவு கொடுப்பதிலிருந்து விலகுறோம் என்று சொல்லி போட்டு விலகி போயிடுவார். அப்போ அந்த இடத்துல கட்டாயம் கையெழுத்து வச்சு கொடுக்கணும், அல்லது அந்த இபிடிபிக்கு ஒத்திசைவாக நடந்து கொண்டால்தான் அந்த அந்த மூன்றாண்டு காலமோ நான்காண்டு காலமோ இல்லை ஐந்தாண்டு காலமோ அந்த மேயர் பதவியை காப்பாற்றலாம் என்று சொல்லி சொல்றது தான் ரெண்டு மாதிரி தானே அந்த நடவடிக்கைகள் இருக்கும். அப்படிதான் நகர்த்த வேண்டி இருக்கும். அதற்கு மிஞ்சி ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கும். அப்ப சிவஞானம் சொல்றதுக்கும் சி வி கே சிவஞானம் சொல்றதுக்கும் சுமந்திரன் சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சுமந்திரன் ரெண்டே சொல்றார், எச்சரிக்கை செய்கிறோம், தமிழ் தேசிய மக்கள் விடுதலை முன்னணிக்கு எச்சரிக்கை செய்கிறோம், நீங்கள் வந்து ஆக்கள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு வந்து எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து நிற்கிறது, நாங்கள் தமிழரசு கட்சி தனியாக நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பதிமூன்றோட நீ ஆட்சி அமைக்கலாம் அமைக்கிறது தான் உங்களுடைய வல்லமையா இருக்கும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேற கூட்டணி அமைச்சு ஆட்சி செய்தென்றால் அது கூட்டணி ஆட்சி என்று இருக்கும். இப்போ உலகம் முழுக்கலும் உலகத்தில் உள்ள இந்த இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம், இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அரசாங்கம் என்பிபி வந்து ஜேவிபியினுடைய ஒரு பங்கும் வேறு புத்த பிக்குகளினுடைய சமாசங்களும் வேற வேறு இணைப்புகளும் சேர்ந்து ஒரு கூட்டணியாக தான் இந்த அரசாங்கம் இருக்குது. உலக நாடுகளில் அதிகமான இடங்கள்ல கூட்டணி தான் இருக்குது. சீனா போன்ற நாடுகள்ல சில உள்ள கம்யூனிஸ்ட் நாடுகள்ல அந்த கூட்டணி இல்லாமல் இருக்கோ தெரியல, மற்ற நாடுகள் முழுக்களையும் கூட்டணி இருக்கும். கூட்டணியில வந்து ஒத்திசைவு கொண்டாக்களோட கூட்டணி அமைக்கிறது அது ஒரு சரியான நிலைப்பாடு தான். இந்திய நிலைப்பாட்டில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேட்டுக்கொண்டவர் என்ன என்றால், தமிழரசு கட்சியோட நாங்கள் ரெண்டு எல்லோரும் ரெண்டு பேரும் பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒத்திசைவுக்கு வருவோம், கொள்கை ரீதியாக ஒரு அடிப்படையில் ஒரு புரிந்துணர்வு கையெழுத்து கச்சா திட்டு கொண்டு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம், அந்த இடத்துல நீங்கள் மேயராக வரலாம், அடுத்தடுத்த பதவிகளை நாங்கள் பார்த்து செய்து கொள்ளலாம் என்று கேட்டவர். அதுக்கு ஒத்துக்கொள்ளவே இல்லை சுமந்திரன். சுமந்திரன் என்றைக்கும் எதிரான வேலையாகத்தான், தமிழருக்கு எதிரானதும் அப்படியான வேலைகளை தான் செய்வார். இப்ப இன்னுமே ரெண்டு மூன்று நாட்களில் அல்ல ஒரு வாரத்துக்கு இடையில இந்த யாழ்ப்பாண மேயர் பதவியை எப்படியும் நிறுவியே ஆக வேணும். என்ன நடக்குதுன்னு தெரியல. நிச்சயமாக இன்றைக்கு சுமந்திரன் சொல்றதை பார்க்க அவர் சொல்றார், பதினேழு உள்ளூராட்சி சபைகள், பதினேழு நகராட்சி சபைகள், எல்லா சபைகளிலும் தாங்கள் நிச்சயமாக ஆட்சி அமை அமைச்சே தீருவோம் என்று சொல்லிக்க அவருக்கு வலுவாக ஒரு நம்பிக்கை இருக்கு என்றால் இபிடிபியும் என்பிபியும் இருக்குது, அவைகளை தாங்கள் இணைச்சு கொண்டால் ஆட்சி அமைக்கலாம் என்று என்று உள்மனதோ தெரியல, அல்லது வேற மாதிரியான சுயேட்ச குழுக்களை இணைச்சு கொள்ள கூறாரோ தெரியல. அவர் சொல்றார் பதினேழு சபைகளிலும் தாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் வருவதோ விரையிலையோ தெரியல. மாகாண சபை தேர்தலில் போட்டியிட போறார் சுமந்திரன் என்று கதை இருந்தது. கடைசி வரை அவர் போட்டியிட போறதில்லை. அவர் நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் போக வேணும் என்றதுதான் அவருடைய நோக்கம். பாராளுமன்ற உறுப்பினராக போவதாக இருந்தால் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த பாராளுமன்ற, ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்போ தேர்தல் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் அந்த பதவி இருக்கும். பதவி காலத்துக்கு இடையில தேர்தல் நடக்காது. அப்போ போ ஒரு எம்பி பதவிக்கு போட்டியிட முடியாது. யாராவது இறந்து போனால் அந்த இடத்துக்கு போட்டியிடலாமே தவிர அல்லது அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. ஆனால் அவர் நினைக்கிறார் சுமந்திரன் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக விரைவில் வருவேன் என்று சொல்லி. ஏனென்றால் அவர் பொதுச் செயலாளராக பதவி பதில் பொதுச் செயலாளராக இப்ப இருக்கிறார். அது கூடிய அவருக்கு மக்களுடைய ஆணையோ இல்லை பொதுச்சபையோ வழங்கினது அல்ல. அவர் தானாக கேட்டுக்கொண்டு சத்தியலிங்கத்திட்ட நீங்கள் இந்த பதவியை ரெண்டு பதவி வச்சிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு எம்பியாகவும் இருக்கிறீர்கள், பொதுச் செயலாளராகவும் இருக்கிறீர்கள், அதனுடைய அந்த பொதுச் செயலாளர் செயலாளர் பதவியை விட்டு தரங்க கொண்டு ரகசியமாக கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர் விட்டு கொடுத்து அந்த பொதுச் செயலாளர் பதவியை நேரடியாக பொதுச் செயலாளராக பொதுச்சபை அனுமதிக்காமலுக்கு வைக்க முடியாது என்ற காரணத்தினால் பதில் பொதுச் செயலாளராக அங்கே உள்ளுக்கு இருக்கிறவர்களை சரி கட்டி வச்சு கொண்டிருக்கிறார். அதே போல விரைவில் சத்தியலிங்கம் அவர்கள் தன்னுடைய மகனோ மகளோ கனடாவிலேயோ இங்கிலாந்திலேயோ குடியிருக்கிறதாகவும் அவர்களோட போய் செட்டில் ஆக போறதாகவும், அவருக்கும் அறுபது வயதாகுது, பென்ஷன் வந்திருப்பார் நினைக்கிறோம்.
அவர் செட்டில் ஆகி போறதுக்கு விரும்புகிறார் என்றும், அரசியலில் அவருக்கு அவ்வளவு விருப்பம் இல்லாமல் இருக்கிறதாகவும் ஒரு கதை ஒரு ஒரு கருத்தொண்டு வெளியில உலாவுது. ஏனென்றால் அவருக்கு ஒரு ஊழல்வாதி என்று சொல்லி ஆக்கள் முத்திர ஊத்துறதாலையும் சுமந்திரனுடைய கரைச்சலோடைய அவர் இருக்க விரும்பாதபடியாலும் தான் இந்த பதவியை விட்டு விலகி வெளியேறுவோம் என்று நினைக்கிறார் நினைக்கிறேன். அவர் விரைவில் போனாரா இருந்தால் இந்த வருடத்துக்கு இடையிலே அல்லது இந்த வருடம் முடிகிறதுக்கு இடையில அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படியும் சத்தியலிங்கம் அந்த பதவியை விட்டு போயிடுவார். அந்த சத்தியலிங்கம் அந்த பதவியை விட்டு போனார் உடனடியாக பாஞ்சு இருக்கக்கூடிய ஆள் சுமந்திரனாக இருப்பார் என்றபடியால் அவர் அந்த பதவி கிடைக்கும் என்று யோசிச்சு கொண்டிருக்கிறார் இப்ப சுமந்திரன். அடுத்த வரப்போகிற மாகாண சபை தேர்தலில் தான் போட்டியிட போறதில்லை. அதே நேரத்தில் ஸ்ரீதரனும் மறுத்துட்டார். ஆனபடியால் தங்களுடைய ஆதரவை கொடுத்து டக்ளஸ் தேவானந்தாவை போட்டியிட வைக்கலாம் என்று சொல்லியும் ஒரு கள்ளத்திட்டம் இருந்திருக்கலாம். அது உள்ளுக்கும் பேச்சு பேச்சுவார்த்தை நடந்திருக்க கூடும். தமிழரசு கட்சி சார்பாக யாராவது ஒரு வெற்றி பெற முடியாதவரை நிறுத்தலாம். அதே நேரத்தில் நீங்களும் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுங்கோ. நீங்கள் இப்பொழுது மாநகர சபைக்கு தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்குவது மக்கள் மத்தியில் ஒரு ஒரு புரிந்துணர்வை கொண்டு வந்திருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் மீது இருந்த பொறுப்புகளும் இல்லாமல் போயிருக்கும். நீங்கள் ஒரு புனிதராக மாற்றப்பட்டு விடுவீர்கள். ஆனபடியால் நீங்கள் மாகாண சபையில் போட்டியிட்டால் எங்களுடைய ஆதரவுடன் நீங்கள் மாகாண சபை முதலமைச்சராக வந்து விடலாம் என்று சொல்லியும் ஒரு திட்டம் இருக்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சிக்கு ஈபிடிபி ஆதரவு கொடுக்குது. அதே நேரத்திலே அது தமிழரசு கட்சியோடு இணைஞ்சு செயல்படுது. டக்ளஸ் தேவானந்தா நல்லதுதான் செய்திருக்கிறார். ஆனபடியால் நாங்கள் வாக்களிப்போம் என்று சொல்லி மக்கள் வாக்களிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்கு. அரசியல்ல இப்படித்தான் இல்லை, எல்லாம் சுழியோடுற வேலை தான், இப்படியும் நடக்கலாம். சுமந்திரன் எம்பி ஆவாரத சாணக்கியனும் விரும்புகிறார். இன்னும் ஒரு சில எம்பிமார், அதுக்கு எட்டு பேர் இருக்கிறதுல ஒன்று ரெண்டு பேர் விரும்ப இல்லை. முற்று முழுதாக கூடுதலான மக்கள் ஆதரவு பெற்ற ஸ்ரீதரன் கடுகளவும் விரும்ப இல்லை. அதே போல வேற வேற ஒரு சிலர் விரும்பவில்லை என்று தான் சொல்லப்படுது, காட்டிக்கொள்ள இல்லை. ஆனால் ஒரு சிலர் சாணக்கியன் போன்றார்கள் அவர் விரும்பினும் அதே நேரத்தில் மத்திய அரசியல்ல இருக்கிறார்கள்ல அது எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் சுமந்திரன் எம்பியா வர்றதை அவர் வரவேற்கணும் வரவேற்கணும். ஏனென்றால் ஸ்ரீதரன் வந்து தமிழ் மக்களுடைய குரலை பிரதி பிரதிபலிப்பார் பாராளுமன்றத்தில். சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுடைய குரலை பிரதிபலிக்கிற மாதிரி செய்து சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக நடவடிக்கைகளை கொண்டு நகர்த்துவார். இது வடிவ அழகாக அவர்களுக்கு தெரியும். என்பிபி கட்சியினுடைய ஒரு ஆஸ்தான அட்வொகேட்டாக ஒரு வழக்கறிஞராகத்தான் அவர் இன்றைக்கு வரைய காலம் இருந்து கொண்டிருக்கிறார். கொழும்பில் கொழும்பில் கூடுதலான வழக்குகள் அவருக்கு என்பிபி கட்சியினுடைய வழக்குகளும் அரசாங்க கட்சியில் உள்ளதும் எதிர்கட்சிக்காரருடைய வழக்குகளுக்கும் தான் அவர் ஆஜராகி வாதாடி கொண்டிருக்கிறவர். ஆனபடியால் அவர்கள் எல்லோருக்கும் தெரியும் அவர் ஒரு மதிநுட்பமாக தந்திரமாக காய் நகர்த்தக்கூடியவர் என்றபடியால் அவர்கள் நினைக்கணும் என்னென்றால், இந்த அரசாங்கம் நினைக்குது எப்படி என்றால் இன்னும் இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் வருடங்களுக்குள்ள இந்த நாட்டினுடைய அரசியல் யாப்பை, புதிய அரசியல் யாப்பை வரைவு செய்து முடித்திருவணும். அந்த அரசியல் யாப்பு வரைவு செய்யும் பொழுது ஒரு தமிழ் பிரதிநிதி ஒருவர், ஒன்று அல்ல இரண்டு தமிழ் பிரதிநிதிகள், ஒன்று அல்லது இரண்டு முஸ்லிம் பிரதிநிதிகள், அதே போல மூன்றோ நான்கு சிங்கள பிரதிநிதிகள் இருப்பார்கள். அதிலே ஒவ்வொருத்தர் முக்கியமானவர்கள். தமிழ் பிரதிநிதியிலே ஒருத்தர் முக்கியமானவராகவும், முஸ்லீமிலே ஒரு முக்கியமான பிரதிநிதியாகவும், மற்றவர் உதவியாக இருப்பினும், அதே போல சிங்களத்திலே இரண்டு மூன்று பேர் பேராசிரியர் மட்டத்தில் உள்ளாக்கள், வழக்கறிஞர் மட்டத்திலே உள்ளாக்கள் இருந்துதான் அந்த யாப்பை வரைவு செய்ய போயினும், வரைவுகளை முடிக்க போயினும். அந்த முடிவு வரைவு செய்கிறதுக்கு, அந்த வரைவை நிறுவுவதற்கு அவர்கள் எதிர்பார்க்கிறது ஸ்ரீதரனை விரும்ப இல்லை. இப்ப ஸ்ரீதரன் தான் தெரிவு செய்யப்பட்ட ஆளா இருக்கிறார். ஸ்ரீதரனை விரும்ப இல்லை. ஏனென்றால் ஸ்ரீதரன் வந்து ஏட்டுக்கு எடுக்கு முடக்காக கதைக்கக்கூடியவர். உடனடியாக இங்க தமிழ் மக்கள் மத்தியில் என்ன ஒரு பிரதிபலிப்பு இருக்கோ அந்த பிரதிபலிப்பை அங்கு போய் வெளியேற்றி வெளியே விடக்கூடிய நடவடிக்கை செய்வார். ஆனபடியால் முரண்பாடு வரும். சுமந்திரன் அப்படி இல்லை. சுமந்திரன் வாமன்னு சொல்லி இங்க வந்து தமிழ் மக்கள் மத்தியில தந்திரமாக ஓம் அப்படித்தான் செய்யணும் என்று சொல்லி போட்டு வந்து இங்க வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி அவர் தந்திரமாக செய்வார். அதுல சொல்றது என்னென்றால், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்டா, மூளை அறிவு என்று ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்குது. சில பேர் நினைக்கிறது ரெண்டும் ஒன்று தான், ரெண்டு ரெண்டும் வேற வேறு. ஒரு தெருவில் ஒருத்தர் வழிபோக்கன் போய் கொண்டிருக்கிறான். ஒரு தெருவோரத்தில் ஒரு தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுந்து அவருடைய வேலிக்கு அங்கால விழாமலுக்கு அது ஏதோ ஒரு சர்ச்சையிலாக காற்றுக்கு வந்து விழுந்து வெளியில நிற்குது. ரோட்டால போற வழிபோக்கன் இந்த தேங்காயை எடுத்துக்கொண்டு போய் நான் கரை சமைச்சு சாப்பிடுவோமோ யோசிச்சு எடுத்தான் என்றால் அது மூளை, அந்த மூளை அந்த அறிவு அதுக்குள்ள சொல்லும் எடுக்காயிடாப்பா, அது அவன் வச்சவன் தண்ணி ஊற்றி வளர்த்தவன் அந்த தேங்காய் அவன் தேடி வந்து நாளைக்கு இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு வந்து எடுப்பான், அதை நீ தொடுக்க எடுக்காதை என்று சொல்றது அது அறிவு சொல்லும். அப்போ அப்படி விட்டுட்டு போனால் இந்த நாடு ஒழுங்கா இருக்கும். அந்த தென்னையிலேருந்து எத்தனை தேங்காய் விழுந்தாலும் அந்த தேங்காய் வெளியில இருக்கும். அந்த வீட்டுக்காரன் வந்து விடிந்ததுக்கு பிறகு வந்து பாப்பான்னு ஒரு ஆறு தேங்காய் இருக்குது, ஆஹ் விழுந்த தேங்காய் அரையும் எடுத்துக்கொண்டு போவோம், இந்த நாட்டு மக்கள் அவ்வளவு நல்லவர்கள் என்று சொல்லி மக்களை நம்புவான். மூளை என்ன செய்யும்னு சொன்னால் ஒரு தேங்காய் விழுந்தோடனே எடுத்துக்கொண்டு போய் சொல்லும், இன்னும் ஒன்று காணாண்டா ஏறி பிடுங்குவோம்னு சொல்லும் மூளை. அந்த மூளை அவ்வளவும் சுமந்திரனிட்ட நிறையவே இருக்கிறது. ரெண்டு நாட்களுக்கு முதல் சங்க கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தினது தமிழரசு கட்சி. ம் சரி, அது சம்பிரதாய முறைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினு வைப்போம். இப்போ வந்து சங்கு கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு ஒரு உடன்பாட்டுக்கு வந்துட்டுது. அவர்கள் உண்டா நிற்கணும். அதை இன்றைக்கு வந்து சுமந்திரன் சொல்றார், அப்படின்னு இருக்கக்கூடாது, நீங்கள் நிற்கிற வரிசைக்கு போட்டோ எடுக்கிற கூடிய கரைச்சலா இருக்கு, ஏழு எட்டு ஒன்பது பத்து பேர் நிற்கணும்னு சொல்லி. அதே போலதான் சுமந்திரனாக்களும் நிற்கிறவ பல இடங்கள்ல போய் நிற்கிறவ. இன்றைக்கு வந்து ஒரு ஒவ்வாத ஒரு ஆள்கிட்ட போய் நிற்கிறார், சிறிதர் தியேட்டர் வாசல்ல சிவி கே சிவியான நிற்கிறார். இதுக்கு என்ன காரணத்தை சொல்லுவார் சொன்னா அதுக்கு சொல்றார், அது வேறை, நாங்கள் ஒன்று சேரவில்லை, கூட்டு சேரவில்லை, அணி சேரவில்லை, அவர்கள் வெளியில ரெண்டு ஆதரவு கொடுக்கிறார்கள். வெளியில ரெண்டு என்ன ஆதரவு கொடுக்கிறது?
வெளியில நின்று என்னத்துக்கு ஆதரவு கொடுக்க வேணும்னு கேட்கிறேன். ஆதரவு கொடுத்தா ஏதோ லாபம் இருந்தா அந்த கட்சி ஆதரவு கொடுக்கும். அப்ப அதை இப்படியான இதழை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு வல்லவராக இருக்கிறபடியால் சுமந்திரனை இந்த சிங்கள கட்சிகளும் விரும்பும், மற்றது தமிழர்களுக்கு எதிர்ப்பானவர்களும் அவர்கள் விரும்புவார்கள். நாளடைவில் தெரியும் தெரியும் என்று நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம். என்னென்னு தெரியல. அவருடைய ஆயுள் காலம் வரைக்கும் இதையே செய்து போட்டு சம்பந்தர் செய்த போல செய்து போட்டு ஒரு கூடாத பேரோட அவருடைய கடைசி காலம் முடிஞ்சு அவருடைய சம்பந்தருடைய இறுதி காலத்தில் அன்றைக்கு நீங்கள் பார்த்திருக்கலாம். அவருடைய அவர் இறந்து போன பொடியை அந்த உடலை தூக்கி கொண்டு திரிஞ்ச பொழுது எத்தனை பேர் பின்னால போனவை என்றதை பார்க்க தெரியும். ஒரு மனிதனுடைய ஆதரவு கரம் எவ்வளவு இருக்கிறது, மக்கள் மத்தியிலே எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்றது அந்த இடங்கள்ல தான் தெரியும். ஒருத்தர் போகவில்லை. அதுல நின்றது சுமந்திரனும் இன்னும் ஒரு சிலரும் கட்சியில உள்ளாக்கள் விருப்பம் இல்லாத ஆக்களும் என்ன செய்கிறாண்டா சம்பிரதாயத்துக்கு என்ன செய்கிறது, இந்த கட்சியில இருந்துட்டோம் இந்த மனுஷன் கடைசி நேரம் சனியன் பூவட்டுக்கும் கொண்டு போய் காடாற்றி விடுவோம் என்று சொல்லி போட்டு போனதுதான். அதே போல ஒரு நிலையைத்தான் தோற்றுவிக்கும் இப்படியான நடவடிக்கைகள் என்றதை புரிஞ்சு கொண்டா நல்லது. புரிஞ்சு கொள்ளவில்லை என்று சொன்னால் அது காலத்தினுடைய கோலம் இப்படித்தான் என்று நினைச்சு கொண்டு போக வேண்டியதுதான். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் தயவு செய்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.